Hi YouTube family, welcome back to Kalavathi tips. So mobile பார்த்துக்கிட்டே சாப்பிட்றதுனால இவ்வளோ நன்மைகளா? தமிழைனை பார்த்துட்டு தான் நீங்களே உள்ளே வந்திருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மொபைல் பார்த்துக்கிட்டே நம்ம சாப்பிட்றதுனால இவ்வளோ நன்மைகள் அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம சாப்பிடும்போது மொபைல் பார்க்கறனால நீங்கள் வந்து மொபைல் ஃபோனில் கவனம் இருக்குமா, இல்லை சாப்பிட்றதுல கவனம் இருக்குமா? கண்டிப்பாக நீங்களே சொல்லுங்கள். ஸோ எங்கள் வீட்டிலே இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இருக்குது. சாப்பிடும்போது அவங்க கவனம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனில் தான் இருக்கும். கண்டிப்பாக நான் நிச்சயமாக சொல்லுவேன். நம்ம மூளை வந்து ஒரே டைமில் ரெண்டு விஷயத்தையும் வந்து நம்மளால் வந்து அப்சர்வ் பண்ண முடியாது. நம்ம ஆளுங்கெல்லாம் மொபைல் பார்க்குறதே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கவனத்தை வந்து மொபைலில் செலுத்துறதுக்கு தானே. அப்புறம் எப்படி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்க போதும்? ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வயிறு நிறையிறது கூட தெரியாமல் நம்ம அதிகமான அளவு சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ அதாவது பார்த்திங்கன்னா இதனால் நமக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு அப்படின்ற அந்த சிக்னல், ஸோ பார்த்திங்கன்னா சேடிட்டி சிக்னல் கூட நமக்கு தாமதமாக தான் வரும். இதனால் நமக்கு அதிகமான அளவு நம்ம உணவை வந்து எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதன் காரணமாக நம்ம உடம்பு வந்து வெயிட் போடுறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. நம்ம சாப்பிட்றதே கூட ஒரு தியான முறை தாங்க. அந்த தியான முறையை தவிர்த்துட்டு நம்ம கண்டமேனிக்கு சாப்பிட்டா அதனுடைய சத்து நமக்கு முழுமையாக கிடைக்குமா? அதனால் நம்ம மொபைல் ஃபோனை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரணமாகாது, அதனுடைய சத்துக்களும் நமக்கு முழுமையாக கிடைக்காது. என்னதான் நம்ம ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கிட்டால் கூட அதனுடைய சாப்பிட்ற முறை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதனால் நமக்கு மன அழுத்த ஹார்மோனான கார்டிசால் கூட அதிகமாகி இதனால் நமக்கு இன்சுலின் செயல்பாடுகளையும் ஜீரணத்தையும் பாதிக்கக்கூடும். எல்லாம் சோர்ந்து நீண்ட காலத்தில் நமக்கு மலச்சிக்கல், சோர்வு, குடல் சீரின்மை, மெட்டபாலிசம் போன்ற பல சிக்கல்களை நமக்கு ஏற்படுத்துங்க. எனவே தான் நம்ம சாப்பிடும்போது மொபைல் ஃபோன் மட்டும் இல்லை, லேப்டாப், டிவி இந்த மாதிரியான ஸ்க்ரீன்களை பார்க்குறத தயவு செய்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அந்த காலத்துலலாம் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு சோறு ஊட்டணும்னா வெளியில் வந்துடுவாங்க. வானம், நிலா, சூரியன், காக்கா, குருவி இதெல்லாம் காமிச்சு, ஆடு மாடெல்லாம் காமிச்சு சோறு ஊட்டுவாங்க. ஸோ இப்போல்லாம் எங்கெங்க ஃப்ரெண்ட்ஸ், 4 செவத்துக்குள்ளே போட்டு வீட்டுக்குள்ளே அடைச்சிடுறாங்க. கையில் ஒரு மொபைல் ஃபோனை கொடுத்துட்றாங்க. அதில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச வீடியோக்களை காமிச்சு சாப்பிட்டா போதும் அப்படின்ற தாட்டில் மொபைல் ஃபோனை கையில் கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மொபைல் ஃபோனை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு முழு ஹெல்த் கிடைக்குமா அப்படின்றத நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ உங்கள் குழந்தைங்களோட ஹெல்த் உங்களுக்கு ரொம்பவே முக்கியம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? இனிமேல் வந்து மொபைல் ஃபோனை கையில் கொடுத்துட்டு சாப்பிட வைக்கிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களை வெளியில் கூட்டிகிட்டு வந்து இயற்கை காற்றோட இயற்கைகளை காட்டி சோறு ஊட்டுங்க. அதோட அவங்க ஹெல்த்துக்கும் நல்லது. மொபைல் ஃபோனை பார்க்குறதும் அவங்க வந்து கண்டினியூவாக அவங்க ஃபாலோ பண்ணாமல் நல்லா ஹெல்த்தியாக வளருவாங்க. ஸோ இது நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய கண்டிப்பாக ஒரு தலையாய கடமை அப்படின்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழந்தையிலேருந்தே குழந்தைங்களை செல்ஃபோனை கொடுத்துட்டு பெரியவங்களை ஆகும்போது ரொம்ப வந்து மொபைல் ஃபோன் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறது கண்டிப்பாக அது நம்மளுடைய தவறு தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த தவறை திருத்திக்கோங்க. மொபைல் ஃபோனை காட்டி சோறு ஊட்டுற பழக்கம் இருந்தால் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா அது கண்டிப்பாக மாற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழந்தை ஹெல்த்தியாக இருக்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கறதுக்கப்புறம் இந்த தாட்டை நீங்கள் மாற்றிக்கோங்க. வெளியில் கூட்டி வந்து குழந்தைங்களுக்கு இயற்கையோடு கலந்து சோறு ஊட்டுங்க, இயற்கை காற்றை வாங்க வைங்க. ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான வாழ்க்கை தான் கொடுக்கணும். பொண்ணு பொருளுக்கு ஆசை சேர்க்கறத விட அவங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். ஸோ இப்போ நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மொபைல் ஃபோன் பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது நல்லதா கெட்டதா அப்படின்றதுக்கு ஆன்சரை நீங்களே சொல்லுங்கள்.